எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி 19/8/2025 செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு உலக புகைப்படம் தினம். ஸோ ஃபோட்டோகிராஃபர் எல்லாத்துக்குமே என்னோட அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்காண்டி திருமணத்துக்காண்டி வீட்டு விசேஷத்துக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர் வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுப்பாங்க. காலிலேருந்து நம்ம கூட சாப்பிட்ருவோம், கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை கூட சாப்பிடுவாங்க. ஆனால் கேமராமேன் சாப்பிடுவாங்களா? கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 நாளும் வந்து ஃபுல் டைட்டில் தான் நமக்காண்டி ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு டைம் சாப்பிட போனாலும் அப்போ தான் முக்கியமான விஐபி வந்துடுவாங்க. ஸோ அவங்களால அந்த நேரம் சாப்பிட முடியாது. பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்ற நேரத்தில் பார்த்தாலும் ஆசையாக அவங்க ஊட்டி வர்றதுக்காண்டி அப்பையும் வந்து கேமரா தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் எந்த தேவை நடந்தாலும் நமக்காண்டி ஃபோட்டோ எடுத்து நம்மளோட ஃபேஸை அழகாக தெரியப்படுத்தி விளம்பரப்படுத்தக்கூடிய அனைத்து ஃபோட்டோகிராஃபருக்கும் என்னோட அன்பான வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி மாலை 4:42 வரை, பின்பு துவாதசி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், யோகம் வஜ்ரம் நாம யோகம். கரணம் பாலவ கரணம் மாலை 4:42 வரை, பிறகு கௌளவ கரணம். சந்திராஷ்டமம் விருச்சக ராசி அனுச நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான். கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான்.
ஜோதிட குறிப்பில் குரு பெயர்ச்சி பலன் 27 நட்சத்திரத்துக்கு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து மூல நட்சத்திரத்துக்கு பார்க்குறோம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தோம்னா குறுகிய பயணங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அலைச்சல்கள்ங்கிறது வந்து குறுகிய பயணம் வரும், ஆனால் அதுல வந்து அதிகப்படியான அதிர்ஷ்டம் வெற்றியை வந்து கொடுக்கும். மூல நட்சத்திரக்காரர்கள் எந்த முயற்சி செய்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில வந்து வெற்றி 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 தான் நமக்கு வந்து உண்டு. குழந்தை செல்வம் கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை செல்வம் உண்டு, குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து கூட பிறந்த இளைய சகோதரன் சகோதரினால அதிர்ஷ்டம் ஏற்படும். தம்பி தங்கச்சினால மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டு. தொழில் வளர்ச்சி வந்து உண்டு. குலதெய்வ அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மூல நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி. இருப்பினும் அவங்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் ஹயக்ரீவர், ஸ்ரீ ஹயக்ரீவர் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காமனாகவே அவங்க ரெகுலராக பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைய ராசி பலன்கள் நம்ம ராஜநிலையோட என்னதான் சொல்றோம். நிறைய பேர் எழுதி வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் நன்றி. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துல வந்து பல ஸ்கூல்ல வந்து குழந்தைங்க வந்து இதை எழுதி நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு தகவல் கொடுத்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். 10th படிக்கிற குழந்தைங்க எல்லாமே வந்து கையில் இந்த மாதிரி எழுதுறாங்க, ராசி பலன் என்ன பார்த்துட்டு எழுதுறாங்க. நல்ல பிள்ளைங்களை வந்து படிப்புல வந்து நல்ல முன்னேற்றம் வருதுன்னு தெரியப்படுத்துறாங்க. ரொம்ப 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 சந்தோஷம் அவங்களுக்கு. இது மாதிரி நீங்களும் புதுசாக பார்க்குற நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. ஒரு 20-25 ரூபா தான் வரும். உங்கள் கையில் வந்து எழுதுங்க, உங்கள் ராசிக்கு உண்டான நம்பர் எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள் அமையும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. கும்பராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.